கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞ கிருதஜ்ஞ சத்யவான் கோ திருடவிரதா சாரித்ரேண ச கோ யுக்தா அப்படின்ற என்பதாக குணங்களை, வேல்யூஸ், குணங்களை, ஆத்ம குணங்களை பிரதானமாக வைத்து வாழ்க்கையை நடத்தி காட்டுபவர் யார் இந்த உலகத்திலே என்பதாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அது யாரிடத்துல கேட்டாங்கன்னா நாரதர் என்கிற மகர்ஷி இடத்திலே கேட்டார்கள். கேட்டது வால்மீகி என்கிற முனிவர் கேட்டார். இந்த நாரதர் என்பவர் உலகம் அனைத்தும் அறிந்தவர், உலகத்திலே இருக்கக்கூடிய நல்லவர்களையும் அறிந்தவர், நல்லவர்கள் இல்லாதவர்களையும் நேரடியாக பார்த்து உறுதி செய்து கொண்டவர். அப்படி எல்லா இடத்திலேயும் அவருக்கு என்ட்ரி என்பது இருக்கிறது. எல்லா இடத்திலையும் போய் ஏதாவது நல்லது செய்ய முடியுமா என்று முயற்சித்தவர். எல்லா இடத்துக்கும் போய் இப்ப இருக்கிறது சரி வராதுன்னா எதிர்காலத்திலேயாவது சரியாகட்டும் நினைச்சு ஹிரண்யகசிபு, ஹிரண்யாட்சன் அந்த குடும்பத்துல எல்லாம் போய் அங்க போய் பகவானுடைய நாமாக்களை சொல்லி நல்லது உலகத்திலே நடக்க வேண்டும் என்பதற்கு எப்படி வழி இருக்கிறது என்று வழியை கண்டுபிடித்தவர். அப்படிப்பட்ட இந்த நாரத மகர்ஷியிடத்திலே இந்த கேள்வி கேட்கப்பட்டது. நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகர் முனி புங்கவம் கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே. இப்போ அந்த யுகத்திலே, பூர்வ யுகத்திலே கேட்கப்பட்ட கேள்வி. உடனே இவர் சொன்ன, இவர் எதிர்பார்த்த என்னென்ன நல்ல குணங்கள் இருக்கின்றனவோ அப்படிப்பட்டவர் ராமர். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.